ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, psephologist, கள நில ஆய்வாளர் மிஸ்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
இன்னும் வந்து இழுபறியா தானே சார் பாஜகவுக்கு இருக்கு. பாஜகவும் சரி அதிமுகவும் சரி எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சி வருவாங்களா மாட்டாங்களா, வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜகவோட சேர்ந்தா நீங்க சொல்ற மாதிரி அந்த உளவியல் ரீதியா ஒரு சினர்ஜி இருக்கா சார்? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? முதல்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அண்ட் bjp நம்ம முதல்ல பார்க்கலாம். அவங்களுக்கு சினர்ஜி இருக்கா?
அதை பாக்குறேன் சார். அதுல ஃபர்ஸ்ட் பேச சொல்லிடுறேன். பாமகவுடைய வாக்கு வங்கி 3.5ல இருந்து 4.5 வரைக்கும் ஃப்ளோவில் நிக்குது சார். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை 3 ரவுண்ட் அடிச்சுட்டோம்.
சரி. ம்.
3.5ல இருந்து 4.5% ஓட்டு ஃப்ளோயில வைங்களேன். நீங்க அந்த ஃப்ளோ அந்த ஓட்டு அதே சமயத்துல பாமகவுக்குடைய இன்னொரு குறிப்பை பார்க்கணும். அது பாஜக கூட சேர்ந்தாலும் சரி, அதிமுகவோட யாரு கூட சேர்ந்தாலும் அது உள்ளே வருவதால், ஏன்னா பட்டியல் சமூக வாக்கு இந்த அணிக்கு வர்ற வாக்கு ஏறக்குறைய வெளியேறிது.
ம். ம். ம்.
இந்த வடமண்டலம் வெளியேறி.
ஆமா. ம்.
அது மட்டும் வெளியேறுவதில்லை, இந்த பாமகவை எப்படி விசிகாவோ பாமகவும் ஸ்ட்ரென்த்தா இருக்கிற இடத்துல கொஞ்சம் அரக்கண்டா நடத்துவாங்க.
ம்.
மீட்டிங் ஆகட்டும் எல்லாம் கொஞ்சம் அந்த வன்முறை போக்கு கலந்துதான் இருக்கு.
ம்.
அது வந்து இந்த இப்ப கூட நடத்தினாங்க இப்ப சமீபத்துல நெய்வேலியில ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு வன்முறையில தானே முடிஞ்சது.
ம்.
இதெல்லாம் எல்லா பிசி இனத்தவர் மனதிலையும் பதிஞ்சு நிக்குது. அப்ப இவர்கள் ஜெயிக்க கூடாதுன்னு அவங்க 8 சீட்டு நின்னா 8லயும் அதிமுக இருக்கிற பிசியே போட மாட்டான் சார்.
ம்.
இது உளவியல். எப்படி அதிமுக இருக்கிற முதலியாரு செட்டியார் போன்ற பிசியே போட மாட்டான்.
ஓகே.
எல்லாரும் இல்ல, ஒரு 50 பேர் இருந்தா 25-30 பேர் போட மாட்டான்.
ம். ம்.
பாமக ஜெயிக்க தெளிவா இருக்கான். ஆக பட்டியலைன்னா இவங்க நிக்கிற இடத்துல மட்டும் இல்ல, ஆனா bjp நிக்கிற இடத்துலயும் போடாதுன்னு வைங்களேன். ஆக இவர்களுடைய ஃபர்ஸ்ட் பேசிக் ஆதரவு என்ன தெரிஞ்சுக்கிறது.
ம்.
அவர்களால் அந்த எந்த அணியில சேர்ந்தாலும் ஒரு 1.5ல இருந்து 2% வாக்கு இழந்துருது. அப்ப அதனால என்ன பலன் சார்? பாமகவுல பலன் வந்து 2.5% தான். 4.5 வரைக்கும் வாக்க வாங்கி அவங்க வாக்க கொடுப்பாங்க, வன்னியர் வாக்க.
ம்.
ஆனா 1.5-2% வாக்கை பிற சமூக வாக்கை இழந்துரும் அந்த கூட்டணி. அப்ப பயன் என்ன?
ம்.
வெறும் 2.5% தான்.
கரெக்ட். ம்.
இது புரியாத மங்கினிகள் தான் ரெண்டு பேரும், அதிமுகவும் பாஜகவும் தான் மங்கினி தான். மங்கினி பயலுக ரெண்டு பேரும் போய் தொங்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. நமக்கு என்ன தொங்கட்டான்? சரி, இது பேசிக்.
ம்.
இன்னொன்னு நுட்பமான இன்னொரு விஷயத்த கேட்குறீங்க.
ம்.
பாமக பாஜக கூட சேர்ந்தா இதாகுமான்னு. இயல்பா வந்து பாமக ஆதரவாளர்ல கணிசமானோர், ஏன்னா நிறைய பேர் பாமக இருந்தவங்க பூரா ஷிஃப்ட் ஆயிட்டான். அந்த 4-5 வருஷத்துல எங்க ஷிஃப்ட் ஆயிருக்கான்?
ம்.
அதிமுக ஷிஃப்ட் ஆயிட்டான் சார். அவங்க வந்து ஒரு அண்ணாது காரணம் என்னன்னா உளவியல் தான்.
ஓ! ம்.
தொடர்ந்து 7-8 வருஷமா விடுதலை சிறுத்தை யாரோட பயணிக்கிறார்? திமுக கூட பயணிக்கிறாங்க.
ம்.
இவர்களுக்கு நேர் எதிரியாக கருதக்கூடியது விடுதலை சிறுத்தை. அப்ப அவங்களை வீழ்த்தணும்னா நமக்கு அதிமுக தான் உரிய இடம்.
ஆமா.
அவர்களை எதிர்த்து நம்ம களமாட வேண்டியதுக்கு அதிமுக தான் நமக்கு நல்ல கட்சி அப்படின்னு போனதன் விளைவுதான் சார்.
ம்.
இன்னைக்கு அதை பிரிச்சு பிரிச்சு வடமண்டலம் எடுத்தோம் இல்லையா, போன மாசம் பிப்ரவரி 8 பார்லிமெண்ட் மெயினா எடுத்ததே அதை தெரிஞ்சுக்கிறது தான்.
ம். ம்.
எடுக்கிறது தான் தெரிஞ்சது. ஒட்டுமொத்த வன்னியர் வாக்குல ஒரு பார்லிமெண்ட்ல மட்டும் அப்படி வரல சார்.
ம்.
8 நான் எடுத்த 8 பார்லிமெண்ட்லயே அதே ரிசல்ட் வருது. 38, 40, 42% ஆதரவு யாருக்கு இருக்கு? அதிமுக தான் வன்னியர் ஓட்டு போடுறாங்க. First choice. Second சாய்ஸ்ல 27 to 30% தான் பாமகவுக்கு இரண்டாவது ஆதரவு. பிறகு அதுக்கு பிறகு dmk க்கு ஒரு 20, 18, 22 அந்த மாதிரி இருந்துச்சு. bjp சொற்பம் தான். bjp ஒரு நம்ம 4% 5% ஓட்டு தான் bjp க்கு. bjp க்கு கம்மி தான் பாஜக.
ம்.
ஏன்னா பாஜக வன்னியர் கம்மியா தான் இருக்காங்க.
ம்.
பிறகு இதுல கூட அந்த அளவு இருக்காங்க. எங்க தேமுதிகவிலையும் இன்னும் 4% இருக்காங்க. அதையும் பார்த்தேன் சின்ன லெவல்.
சரி. ம்.
ஒரு காலத்துல பலமா 10% 15% இருக்காங்க. இப்பயும் ஒரு 4% 5% தேமுதிக உள்ளேயும் வன்னியர் இருக்காங்க சார். இதுதான் வன்னியருடைய ஓட்டுகளுடைய தற்போதைய நிலை. அப்ப இதுலயே உங்களுக்கு ஒரு உளவியல் தெரியும்.
ம். ம்.
பாமக தேமுதிக அதிமுக நின்னா அந்த கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு. புரியுதா உங்களுக்கு?
ஓ! ஓகே. அந்த கெமிஸ்ட்ரி வந்து சூப்பரா வொர்க் அவுட் ஆகுது அப்போ.
ஆனா பாஜக கூட சேர்ந்த கெமிஸ்ட்ரி இப்ப பாமக சொல்றதுல கூட ஒரு போர்ஷன் அதிமுகவுக்கு நகர்ந்து விடும். ஏன்னா அதே மாதிரி பாமக கூட சேர்றதை இங்க இருக்கிற ஒரு டைப் ஆஃப் கிளாஸ் பீப்புளே பாஜக.
ம்.
ஏன்னா பாஜகவுக்கு பிற சமூகங்கள் தான். ஏன்னா வன்னியர்ல குறைவு, பட்டியல் சமூகம் அந்த வடபகுதியில ரொம்ப குறைவு. ஏன்னா இது ரெண்டை தவிர்த்துட்டா மீதி இருக்கிறதுலதான், மீதி பிசிஎல்ல தான், பிசிஎஃப்சில தான் இதற்கு ஆதரவு. அந்த ஆதரவும் பாமகவோட கூட்டு சேர்ந்தா கொஞ்சம் குறைவு.
சார் எனக்கு இங்க ஒரு கொஸ்டின் சார். நீங்க சொன்னீங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 27% ஓட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வட தமிழகத்துல. அப்போ அந்த ஓட்டு வந்து டைரக்ட்டா bjpக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகாதா?
27 27% இல்ல சார், வன்னியர் வாக்குல 27 சார்.
ம். அதான் வன்னியர் வாக்குல தான் சொல்றேன்.
கணக்கு வன்னியர் மட்டும் அங்க வாழ்றாங்க.
வன்னியர் வாக்குல தான்.
வன்னியர் வந்து ஒரு தொகுதியில 30% இருக்கான்னு வைங்க, இவங்க இதுல 30, அதுல 30 இருங்க, அதுல 30னா இவருடைய பலம் என்ன?
ஆமா. அதுல 27 தான் சொல்றேன். அததான் சொல்றேன். அது டிரான்ஸ்பர் ஆகாதா bjpக்கு?
அந்த தொகுதியில 9%. எவ்வளவு?
ஓ!
பாமகவுடைய பலம் அந்த தொகுதியில 9% தான் வரும். இதை 8 தொகுதியில கிராஸ் செக் பண்ண 8 வருது, 7 வருது, 9 வருது, சில தொகுதியில 10, 11 வருது.
ம். ம். சரி.
என்ன இதுதான் உண்மை. இந்த உண்மையை முதல்ல உணரல சார். எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் மங்குனி மக்கு புயல் சார், எல்லாம் கட்சி நடத்துறாங்க. இதெல்லாம் இந்த நுணுக்கமா எடுத்து ட்ரேஸ் பண்ணி பார்க்கணும்ல நீங்க. நான் பார்த்தா ஒரு மாதிரி வரும், இன்னொரு பார்த்தா இன்னொரு மாதிரி வரப்போதா? யார் பார்த்தாலும் இது எல்லாம் நுணுக்கமா பார்த்தா இப்படித்தான் வரும்.
ஆமா.
ஏன்னா ஆக அவருடைய பலம் அந்த 9% ஒரு தொகுதி காஞ்சிபுரம்னா அந்த 9% 10 ஏதோ வைங்க, அது bjpக்கு வரும்.
ம்.
வாஸ்தவம் தான். வர்றதுல 1% 2% செதறும். ஏன் செதறும்னா admk பாஸ் அங்க நிறைய இருக்கு அந்த வன்னியர் மக்கள் இடத்துல.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
சரி.
அப்ப அது செதறத்தானே செதறும். அதே சமயத்துல இங்கேயும் வந்து பாமக எதிர்ப்புணர்வு மக்கள் இங்க நிறைய இருக்காங்க, யார்கிட்ட?
ம்.
bjp ஆதரவாளர்கிட்ட. அப்ப அதுலயும் 1,600 செதறும். அதனால சார் ஒரு 2 கட்சி சேர்ந்தா செதறக்கூடாது.
ம்.
கெமிஸ்ட்ரி நல்லா இருந்தா செதறவே செதறாது.
சரி.
10 7 சேர்ந்தா 17 அப்படியே கிச்சன் இருக்கிறது மட்டும் இல்ல சார், இந்த அரசியல் கணக்கு அதுதான்.
ம்.
இந்த 17ஓட இன்னொரு போர்ஷன் நடுநிலை வாக்கு இன்னொரு 5 தூக்கி கொண்டு வந்து உள்ள நுழைக்கும். அந்த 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 கெமிஸ்ட்ரி கரெக்டா இருந்தா இன்னொரு 5 நுழைச்சு ஆக 10 17 சேர்ந்து ரிசல்ட் என்னவா வரும் தெரியுமா?
ம்.
22 வரும். இதுதான் வந்து பொலிட்டிக்கல் கணக்கு.
ம்.
10 7 சேர்ந்து 17 வராது.
ஆமா. அப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவோட சேர்ந்தா தான் 2 பேருக்கும் நன்மை.
10 கட்சியில்
bjpயோட சேர்ந்தா அது வந்து நெகட்டிவா தான் போகும்.
கொஞ்சம் கொஞ்சம் குறைவு. அந்த கெமிஸ்ட்ரி இங்க ஒர்க் ஆகாது, கொஞ்சம் குறைவு. நடுநிலை வாக்குகளையும் ஈர்க்காது, பெருசா ஈர்க்கிறது.
ஓகே. ம்.
bjp ஈர்க்கும், ஆனா பாமக தள்ளும், நடுநிலை வாக்க இழக்கும்.
ம்.
ஆனா அவங்க 10 நிக்க போறாங்கல்ல, 9 10 நின்னா அங்க என்ன அவங்க செல்வாக்கு எதுல இருக்கு? 15 தொகுதி தானே.
ஆமா.
15 தொகுதியிலையும் 7-8 தொகுதி தான் வந்து 10% 9%.
ம்.
மீதி 5-6 தொகுதியில 5% 6%. பிற ஒரு 2-3 தொகுதியில 2% 3%. ஒரு 17 தொகுதி. அதெல்லாம் பிரிச்சு எல்லாம் பார்த்துட்டான். என்ன ஆனா நீ நல்ல ஆதரவு இருக்கிற 10 8 10 வரைக்கும் இருக்கிற பெரிய ஆதரவு இருக்கிற தொகுதியில 10 வாங்கிக்கிறா. வேற கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு வச்சிருக்கிறது இவங்க வாங்கி இவங்களுக்கு என்ன பயன்? எந்த கூட்டணியா இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும் சார். அது மட்டும் இல்ல, எதிர்வினை வேற வந்து தாக்குது. அவங்க கூட்டு சேர்றதுனால எதிர்வாக்கு வங்கி நீங்க லாஸ் பண்றீங்களா பிறவாக்க. இப்ப டோட்டல் ரியாக்ஷனை பார்க்கணும்ல.
ஆமா, ஆமா. ம். நிச்சயமா.
பாமக ஒவ்வொருடையும் பேச அதை புலம்பும், நாங்க கூட்டணி சேர்ந்தா அவங்க ஜெயிச்சுக்கிறாங்க, நாங்க தோக்குறோம்னு.
ம்.
தோக்குறதுனுடைய உளவியல் இதுதானே. அந்த கூட்டணிக்கு சேர்ற கட்சிகளுடைய பட்டியல் சமூக வாக்கும் பிற பிசி வாக்கும் பாமக போடுறது இல்ல, எல்லாரும் இல்ல, கணிசமா போடுறது இல்ல. அந்த கூட்டணியில இருப்பான், ஓட்டு போட மாட்டான். பிற பாமக எப்படி ஜெயிக்கும்?
ம்.
ஆனா அந்த கூட்டணி 5 சீட்டு ஜெயிக்காது, பாமக ஒண்ணு கூட ஜெயிக்காது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த அதுதான் உளவியல்.
நிச்சயமா நல்லா புரியுது. ம். அதே சமயத்துல தேமுதிக எந்த பக்கம் போனா வெற்றி அப்படின்ற மாரி நீங்க பாக்குறீங்க? வெற்றினா எலக்ஷன் வெற்றி கிடையாது. 2 பேத்துக்கு நடுவுல இப்ப வந்து அதிமுகவோட போனா நல்லதா?
இல்ல தேமுதிக
இல்லாட்டினா எப்படி சார்? சொல்லுங்க.
பக்கமா உங்களுக்கு ஈக்குவல் தான் சார். அதாவது நீங்க சொன்னீங்களா அந்த கெமிஸ்ட்ரி, தேமுதிக எல்லாரும் 2% 2-3 சர்வே விட்டுருக்கேன், 2.1 2.4 என்னமோ விட்டுருக்கேன், 2 சில்ட்ரன் விட்டுருக்காங்க இங்க.
ம். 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 ம்.
ஆனால் நான் அவன் எப்படி எடுத்தான்னு தெரியாது, அவங்க டவுன்ல எடுத்திருப்பான்.
ம்.
டவுன்ல அளவான பலம் தான் எனக்கு. டவுன்ல 3, 4 வந்தது.
சரி.
ஆனா பேரூராட்சிகள் கிராமங்கள்ல 8, 10 எல்லாம் வந்திருக்கு. சராசரி எனக்கு காமிக்கிற லெவலே வேற. நான் அதை குறைச்சிட்டேன், ரொம்ப மினிமைஸ் பண்ணிட்டேன்.
சரி.
அந்த அனுதாப வேகத்துல வர்றாங்க.
ம்.
முதல்ல வரல, முதல்ல நான் எடுத்திருக்கேன்ல, 1.5 வருஷமா எடுக்கிற கிடைச்ச பலம் 2.5 தான் சார்.
ஆமா. ம்.
இப்ப 7, 8, 10ன்னு அள்ளி இப்ப கடைசியா அந்த வடமண்டலம் வன்னியர் இதை பாக்குறதுக்கும் தேமுதிகவை பாக்குறதுக்கும் ஆதிதிராவிட மக்கள் எப்படி இந்த 3 விஷயத்தை வடமண்டல ஜோன் பார்க்கத்தான் கடைசியா 8 பார்லிமெண்ட் வடத்துல பார்த்தேன்.
ம்.
அதுல தேமுதிக பாத்தீங்கன்னா ஆரணி இல்ல அரக்கோணம், அந்த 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 பாடர் தொகுதி சில இதுகளை பார்த்தா 10% இருக்கானே, 10% ஆதரவுல இருக்கான் சார். பிறகு மத்ததுல 6, 8ல இருக்கான்.
ஓ!
ஆனா நான் குறைச்சிக்கிட்டேன்.
ம்.
அது எவ்வளவு வேணா இருக்கட்டும் சார்.
ம்.
என்னுடைய பார்வையில அவன் இன்னைக்கு 5 தமிழக சராசரியில 5%க்கு எந்த விதத்திலையும் குறையாம அந்த அனுதாபம், அதாவது 2.5 இருந்தது 5க்கு வந்து தாண்டிடுச்சுன்னு வைங்களேன். ஏன்னா ஆனா எதா குறைனா வச்சுக்கிட்டோம்.
ம்.
இன்னும் நிறைய பேர் அதை ஒத்துக்கல. நான் ஆய்வு பண்ணி வந்ததை சொல்றேன். ஆனா நிறைய பேர் எனக்கு உள்நோக்கம் சொல்லிட்டு ஒத்துக்கல. சரி, ஒத்துக்கவே வேண்டாம், நீங்க சொல்ற 2.5 கூட வச்சுக்கோங்க ஒரு உதாரணம். ஆனா எனக்கு தெரியும் அது 5க்கு மேல நிக்குது.
ம்.
அந்த என்னவோ ஒரு ஃபிகர் அது வந்து இன்னொரு ஃபிகரோட சேருதுன்னு வைங்க.
ம்.
10 3 சேர்ந்தா 13 மட்டும் இல்ல 18 வரும்.
ஓ! அப்ப வந்து தேமுதிக யாரோட போனாலும் அவங்களுக்கு லாபம் தான்.
புரியுதா? சேர்ந்தாலும் நடுநிலை வாழ்க்கையை சேர்த்து அள்ளிட்டு வரும்.
ஆமா. அது வந்து பிஜேபியா இருந்தாலும், அதிமுகவா இருந்தாலும் ஒரு லாபம் தான் அப்படின்ற மாரி தான் பாக்குறீங்க.
அது அதிமுக போனாலும் யாரெல்லாம் போனாலும் இதுதான். ஏன்னா இந்த கெமிஸ்ட்ரி கிளியரா நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அந்த தேமுதிகவின் இன்றைய ஆதரவு பலம் யாருக்கும் தெரியவில்லை. காரணம் என்னை மாதிரி யாரும் ஆய்வு எடுக்கல. என்ன சும்மா நகரங்கள்ல அந்த சாம்பிள் எடுத்துட்டு சொல்லி போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இந்த இப்ப இசை என்னன்னு 19% ஆதரவு கொடுத்துருக்காங்க. அது யாருக்கு என்னன்னு அவன் காமிக்கல. நிச்சயம் அவனுக்காக ஓரளவு தெரிஞ்சிருக்கலாம். இது என்னன்னு புரியல.
சரிங்க சார்.
அதான் பேருக்கு அதுதான்
கேள்வி. சரிங்க சார். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி சார்.
பாமக.
அட்லீஸ்ட் இங்க இருக்கிறவங்களுக்கு, யுஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, dmk இன்னைக்கு தம்பிங்ல வரப்போறாங்க சார். அதுல வந்து நீங்க எப்பவுமே சொல்லி 2வது பிளேஸுக்கு யார் சார் வருவாங்க?
அந்த முதல்ல
நீங்க எப்படி கணிக்கிறீங்க? பாஜகவா? அதிமுகவா சார்?
சார் இப்ப கடைசியா நான் வடமண்டலம் பார்த்தல, வடமண்டலம் பாக்குறப்பதான் என்னுடைய கருத்தையே நான் கொஞ்சம் உடைச்சுக்கிட்டேன்.
ஆமா.
என்னன்னா நான் 20, 21 நின்னேன் அதிமுக வேண்டி.
சரி. ம்.
வடமண்டலம் பாக்குற எல்லாமே 25 தாண்டி எகிரி ஓடிடுச்சு சார். அதே சமயம் பாஜக 6, 8, 10 நிக்குது சார் வடமண்டலம் பூரா.
ஓகே. ம்.
நீங்க டோட்டல் தமிழ்நாடு பூரா எடுத்துட்டேன், ஒவ்வொரு தொகுதியும் எடுத்து பார்த்துட்டேன். 3 தடவை ரவுண்டுங்கிறப்ப எல்லா ரெக்கார்டு இருக்கு. ரெக்கார்டு என்ன சார், எனக்கு மைண்ட்ல கிளியரா நிக்குது ஒவ்வொரு தொகுதியும்.
ம்.
ஏன்னா நிச்சயம் சொல்றேன், தனிப்பட்ட முறையில அதிமுக இன்னைக்கு இவங்களை விட 10% பலம் கூடுதலா இருக்காங்க. எவ்வளவு கூட்டணி 10% கூடுதல் நிக்கிறாங்க.
10%. ம்.
இப்ப என்னன்னா ஒரே சிம்டம் தான்.
ம். ம்.
நான் ஏற்கனவே அந்த இதெல்லாம் அரித்மெட்டிக்ஸ் எப்படி ஆகும்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அதனால அதிமுகவும் தேமுதிகவும் சேர்ந்தா சார் அவங்க 32% தாண்டுற வாய்ப்பு வரும் சார்.
ம்.
அவங்க தான் செகண்ட் பிளேஸ் சார்.
ஓ! அதிமுகவும், தேமுதிகவும் சேர்ந்தா 32% வரைக்கும் வருது.
அது மட்டும் சேர்ந்தாலே 32 தாண்டுவாங்க சார். அப்படி அவங்க தாண்டுறப்ப இவங்க இருக்காங்க இல்லையா, ops டிடிவி, பாஜக மற்றும் இவங்க பாமக, இவங்க எல்லாம் சேர்ந்தா ஜஸ்ட் 21 தாண்டுவாங்க சார்.
ம். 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 21 தான் வருது. அப்போ 32% வரைக்கும் அப்ப வந்து அதிமுகக்கு நம்ம குடுக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா, 21, 22 கூட போங்க, 22 கிராஸ் பண்ணுவாங்க. அவங்க 32 தொட்டு கிராஸ் பண்ணுவாங்க, இவங்க 22.
22. ம்.
இதே இது அப்படியே மாத்தி.
ஆனா வந்து dmk முக்காவாசி எல்லாத்தையும் தம்பிங்களே அடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படின்ற மாரி தான் பார்க்க வேண்டியது. அப்ப dmk.
ஆமா சார், அது நான் சொல்றேன்ல.
ம்.
இப்ப என்னோட கணக்கீடு வந்து 25க்கு மேல போயிட்டாங்க சார் அதிமுக.
ம். ம்.
அதுல இந்த நான் 5ஓ 4ஓ சேருங்க 30. இன்னும் நான் எதிர்பாராம 32ங்கிறது குறைச்சி சொல்றேன். எவ்வளவு சொல்றேன்? குறைச்சி சொல்றேன்.
ஓ!
ஏன்னா
ம்.
அதுதான் உண்மை. என்ன அதிமுகவுக்கு ஒரு 23, இவங்களுக்கு ஒரு 4, 5, 27, 28. அந்த நடுநிலை வாக்கை எப்படி கொண்டாருன்னு எனக்கு தெரியும் சார். நான் பல 20 வருஷமா பல தேர்தல்ல நடுநிலை வாக்கு ரோலை கணிக்க தெரிஞ்சவன் தான் சார் கரெக்டா கணிக்கும். நடுநிலை வாக்குகள் எதை நோக்கி நகருன்னு தெரியும். காரணம் திமுகவை தோற்கடிக்கணுங்கிறது அந்த நடுநிலையில பெரும்பாலானவருடைய இதா இருக்கு. என்ன அப்ப அந்த அணி தெரிஞ்சு போகும், இந்த அணிதான் பலம், இதுதான் அதுக்கு போட்டி, திமுகவை ஜெயிக்கணும்னா இதுக்கு போட்டுப்பான், அந்த நிலைமைக்கு வந்துடும்.
ம்.
அப்ப அது 30, 32 கடந்து ஓடிடும். ஆனால் இவங்க பாமக இந்த ஆன்டி ஓட்ஸ் இருக்கு இல்லையா, பாமகவுக்கு இருக்கிற சிக்கல் ஆன்டி ஓட்ஸ்.
ம். ம்.
அதே மாதிரி வடமண்டலத்துல பாஜக வீக்கா இருக்கு. இந்த சிக்கல் வடக்கு கிழக்குல வீக்கா இருக்கு.
ம்.
தெற்கு மேற்கு தான் ஓரளவு வலிமையா இருக்கு. தெற்கு மேற்குல ops டிவி 5% இருந்தவங்க இன்னைக்கு 2க்கு உள்ள ஓடிட்டாங்க, கீழே இறங்கிட்டாங்க.
ம்.
எல்லாம் முக்குலத்தோர் ஓட்ட பூரா eps கைப்பற்றிட்டாரு. இதெல்லாம் சர்வேல அப்படி எப்படி சார் வன்னியர் ஓட்டை பிரிச்சு பிரிச்சு பார்த்தோமோ எல்லா சமூகத்தையும் பிரிச்சு பிரிச்சு சாரு. நீங்க இதை சொல்லலாம், ஜாதிக்கு அரசியலுக்கும் கனெக்டிவிட்டி ரொம்ப பலம், அதை வச்சுதான் பாக்குறோம் சார்.
ம். ஆ.
ops டிடிவிக்கு ஆதரவு அளிக்கிற பொதுவா எடுக்கிறோம், ஜாதிகளா எல்லாரும் கேட்டுக்கிறோம். எடுத்து சார்ட் அவுட் பண்றப்ப வருது இல்ல, 100 ஓட்டு ops க்கு ஆதரவா போட்டா அது 99 முக்குலத்தோர்னா அப்ப அதுலயே புரிஞ்சு போகுதுல, அந்த ஒரு ஜாதி தானே அவங்களை ஆதரிக்கிறாங்க.
ம்.
இப்படித்தானே சார் நம்ம அந்த இது கொண்டு வர முடியுது, தெரிஞ்சு கொள்ள முடியுது.
அப்ப நீங்க சொல்றது ரொம்ப ஆச்சரியமால்ல இருக்கு. முக்குலத்தோர் எல்லாருமே வந்து அதிமுக பக்கம், அதாவது eps பக்கம் சாஞ்சுட்டாங்க.
போயிட்டாங்க சார். நான் இப்ப 6 மாசமா எடுத்ததுல முக்குலத்தோர் 40% தாண்டி, எப்படி வன்னியர் 40% தாண்டியோ அது மாதிரி முக்குலத்தோர் 40 to 50% eps தான் ஆதரிக்கிறார்கள்.
ம். ம்.
தெல்ல தெளிவா. இவங்களை ஆதரிக்கிறது 20% உள்ளதுதான்.
அப்படின்னு தான் இருக்கு.
ஓபிசி.
அப்ப தேமுதிக தான் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மேஜிக் இது மாரி. தேமுதிக எந்த சைடு போகுமோ, அது அந்த சைடு ஒரு ஓரளவுக்கு 2வது பொசிஷனுக்கு வரும் அப்படின்ற மாரி நம்ம பார்க்கலாமா சார்?
கிரியா சீட்டு வர்றது வேற சார், சீட் கன்வர்ஷன் வேற, அது சொல்றேன்.
ம்.
கிரியா ஊக்கின்னா நீங்க இந்த எலெக்ஷன்ல கிரியா ஊக்கி ஃபர்ஸ்ட் கிரியா, ரெண்டும் கிரியா ஊக்கி தான்.
ம்.
அதில் முதல் நிலை கிரியா ஊக்கி தேமுதிக தான், இரண்டாம் நிலை கிரியா ஊக்கி பாமக. இப்ப தேமுதிக ஒரு இதுல கரெக்டா செட் ஆகி அதுலயே வந்து பாமகவும் ஜாயின் பண்ணா நீங்க சொல்லுவீங்க அந்த ஆன்டி ஓட்ஸ் வேலை செய்யறது குறைஞ்சு போகும்.
ம். ம்.
பாமக ரெண்டுமே ஒரு சேர்ந்தா பாமகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆன்டி ஓட்டுடைய தன்மை குறைந்து விடும்.
ம்.
எதிர்வாக்கும் அந்த எதிர்வாக்கின் தன்மை குறைஞ்சிரும். ஏன்னா கூட தேமுதிகவும் சேர்ந்து அணி பலப்படும் பொழுது அந்த அப்பையும் ஆன்டி ஓட்டு கொஞ்சம் பாதிக்கும் இந்த அணியை.
ம். ம்.
ஆனா இப்ப அதிமுக பாமக மட்டும் சேர்றப்பயோ அல்லது அதிமுக பாஜக பாமக மட்டும் சேர்றப்பயோ அந்த ஆன்டி ஓட்டு கொஞ்சம் பலமா வேலை செய்யும்.
ம்.
தேமுதிக ஒரு கூட போய் நின்றுட்டா அதுல சில கம்யூனிட்டி நோட்டட் இருக்கு சார். அது உங்களுக்கு விளக்கமா சொல்லணும், இதனால சுருக்கமா சொல்றேன். அது ஒரு மட்டுப்படுத்தப்படும் எதிர்நிலை வாக்கு அந்த கூட்டணியில தேமுதிகவும் போயிட்டா மட்டுப்படுத்தும். ஆனா தேமுதிக மட்டும் சேர்ற எந்த கூட்டணிக்கும் எதிர்நிலை வாக்கே வராது. கூடுதலா நடுநிலை வாக்கை கொண்டு வரும். அது எவ்வளவு என்ன என்பது அந்த தொகுதியை பொறுத்தது, வேட்பாளர்களை பொறுத்தது, இந்த மாதிரி வரும்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களோட நாலேட்ஜுக்கும், உங்களோட விஸ்டமுக்கும் தலைவணங்கி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.